அப்போ இங்கே இருக்கிற நடராஜரைத்தான் நாங்கள் அங்கே பார்க்குறோம். அது சிதம்பர ரகசியத்தில் உண்டு. எல்லாரோட உயிருக்கும் உயிராக இருக்கிறது. இன்னொன்று சொல்லுவார்கள், சிதம்பரத்திலே தான் எல்லா கோயில்களுடைய மூர்த்தமும் அடங்குகின்றது பூஜை முடிந்தவுடன். இது வர்த்தஜாம பூசைக்கு சொல்லுவார்கள். 10 மணிக்கு நடக்கும். யோசித்தேன், சிதம்பரத்திலே 10 மணிக்கு எல்லா கோயில் மூர்த்தங்களும் அடங்குகின்றன. இந்தியாவுக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கும், இலங்கைக்கு வேண்டுமானால் சரியாக இருக்கும், கனடாவிலே அப்போதானே கோயில் திறக்கின்றது. அப்போ எப்படி சொல்லலாம் இதை என்றால், எல்லா இறைவன், நீங்கள் அல்லாஹ் வேண்டான, இயேசு வேண்டான, யெகோவா வேண்டான, முருகன் வேண்டான, சிவன் வேண்டான, பிள்ளையார் வேண்டான, எல்லா கடவுளரும் இந்த உயிருக்குள் உயிராக இருக்கிற இந்த இறைவன் தான். இங்கே இருந்தான் எல்லா கடவுளும் வரையினம், இங்கே தான் எல்லா கடவுளும் போய் அடையினம் இல்லையா? எல்லா கடவுளுக்கும் புறப்படம், எல்லா மதங்களுடைய கடவுளுக்கும் புறப்படம் இந்த உயிருக்குள் உயிராக இருக்கின்ற இந்த இறை, அதுதான் கடவுள். அதுதான் சிதம்பர ரகசியத்தில் இன்னொன்று. இப்படி நிறைய இருக்குது. இதில் ஒவ்வொன்றாக கொஞ்சம் கொஞ்சம், அதாவது இதில் நிறைய இருக்குது. அதில் தனிப்பட்ட விளக்கம் தேவையானவர்கள் தனிப்பட்ட முறையில் வந்து கேட்டால் சொல்லலாம். எல்லாவற்றையும் வானொலியிலே சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது, அதான் ரகசியமாக வைக்கப்பட்டு.
சிதம்பர ரகசியத்திலே உண்டு. ஆனால் இப்படி ரகசியம் இருக்கின்றது என்று சொல்லுவதனாலேயே ஒரு கேள்வி வருகின்றது இல்லையா?
ஆமாம்.
சிதம்பர ரகசியம் என்றால் என்ன?
ம்.
அந்த கேள்வி வந்தாலே பெரிய விஷயம்.
இப்போ இதில் வந்து நீங்கள் ரெண்டு விஷயம் குறிப்பிட்டீங்க டாக்டர். ஒன்று ஆன்மா, மற்றது உயிர். இரண்டும் அணுக்கமாக இருந்தாலும்
ஆன்மா உயிர் ரெண்டும் ஒன்று. உயிருக்குள்ள பெயர்களில் ஒன்றுதான் ஆன்மா. உயிருக்கு பல பெயர் உண்டு, பல பெயர்கள் இருக்கிறது உயிருக்கு சொல்லுவார்கள். அதில் ஒரு ஒன்று ஆன்மா, சீவன், மற்றது ஆவி.
கிறிஸ்தவ பாதிரிமார், கிறிஸ்தவ மதகுருமார் பிரச்சாரம் செய்கின்ற போது அல்ல என்றால் அவங்களுடைய பிரசங்கத்தின் போது பல தடவை இந்த ஆன்மா, உயிர், ஆத்மா என்று திருப்பி திருப்பி பிரித்து பிரித்து அதை சொல்கிறார்கள். அப்பொழுது ஒரு குழப்பமாக இருக்கிறது. அதை நீங்கள் முன்னரும் விளங்கப்படுத்தி இருக்கிறீர்கள். இப்பொழுது ஆன்மா, உயிர் ரெண்டும் ஒன்றுதான் என்கிற
அங்கே வந்து அவர்களுடைய எதிரே பரிசுத்த ஆவி என்று ஒன்று இருக்கின்றது. அந்த பரிசுத்த ஆவி, பிதாசுதன், பரிசுத்த ஆவி என்று மூன்று வகையாக சொல்லுவார்கள்.
அதுதான். ம் ம்
அந்த பரிசுத்த ஆவி என்பது இறைவனுடைய அருள்.
ம்
அதைத்தான் அவர்கள் ஆவி பதிதல், ஆவி இறங்குதல் என்று சொல்லுவார்கள். அதான் அங்கே இருக்கிற வித்தியாசம். அந்த டெர்மினாலஜி is different. அதை விளங்கி கொண்டால் சரி. மற்றபடி எந்த விதமான முரண்பாடும் கிடையாது.
டாக்டர், இந்த கடந்த பல நாட்களாக இந்த மதுரை ஆதீனம் குறித்த பல்வேறு விதமான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. பலருக்கு இப்பொழுதுதான் ஆதீனங்கள் இருக்கின்றன, இல்லை என்றால் ஆதீனங்கள் என்றால் என்ன என்கிற ஒரு இது வந்திருக்கிறது. அதை மனத்திலே வைத்துக்கொண்டு அதற்கான விளக்கங்களை பெற முயல்கிறேன்.
ஆதீனங்கள் எப்படி தோற்றுவிக்கப்பட்டன, மதுரை ஆதீனத்தை பற்றிய சில தாற்பயங்கள் என்ன என்று பொதுவாக சொல்ல முடியும்?
மடங்கள் என்று சொல்லுவார்கள். இந்த மடங்கள் பல காலமாக இருந்து வருகின்ற ஒன்று. இப்போ திருமந்திரத்திலே கூட திருமூலர் இந்த மடங்களை பற்றி சொல்லுகின்றார், மடாலயங்கள் மடங்களை பற்றி சொல்லுகின்றார். இதே மாதிரியாக பாரம்பரியமாக, அதாவது ஆன்மீக பணியிலே குருமார்கள் குரு பாரம்பரியமாக ஓரிடத்திலே தங்கி இருந்து அந்த ஆன்மீக விளக்கம், ஆன்மீக பணி செய்கின்ற இடம்தான் மடம், குரு மடம் என்று சொல்லுவார்கள். காசியிலே பல மடங்கள் இருந்தன, புண்ணிய கஷேத்திரங்கள் பலவற்றிலே பல மடங்கள் இருந்தன. அது ஒன்று. இது குருமடம், அது ஆதீனம் என்று சொல்லுவோம். இதை விட சத்திர மடங்கள் இருக்கின்றன, பயணிகள் தங்குவதற்கு, அன்ன சத்திரம் மற்றவர்களுக்கு உணவு போடுவதற்கு, இது வேறு விதமான மடங்கள்.
ம்
ஆனால் இந்த குரு மடங்களைத்தான் நாங்கள் ஆதீனம் என்று சொல்லுவோம்.
ம்
இந்த ஆதீனங்களிலே இன்றைக்கு இருக்கின்ற ஆதீனங்கள் என்று சொன்னால் திருவாவடுதுறை ஆதீனம்.
ம்
இது திருவாவடுதுறையிலே தமிழ்நாட்டிலே இருக்கின்றது. இன்றைக்கு 150 வருடங்களுக்கு முன்னர் ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டம் கொடுத்து கௌரவித்தது இந்த திருவாவடுதுறை ஆதீனம்.
ம்
அது திருவாவடுதுறை ஆதீனம் ஒரு இன்றைக்கு பல இடங்களிலே saiva siddhanta பயிற்சிகளை நடத்தி வருகின்றது.
ம்
பல இடங்களிலே saiva siddhanta எங்களுக்கு சமீபத்திலே இங்கே வருகை தந்து சென்ற மார்கழி மாதம் இறைவனடி சேர்ந்த பேராசிரியர் சண்முகவேல் அவர்கள் திருவாவடுதுறை ஆதீனத்து saiva siddhanta பேராசிரியர்.
ம்
அடுத்த மாதிரியாக தர்மபுர ஆதீனம், இதுவும் நிறைய சைவ பணிகள் செய்து வருகின்றது.
ம்
அவர்கள் பல நூல்களை இப்படி பல இடங்களிலேயும் பதிப்பிப்பார்கள். கடைசியாக 4வது saiva siddhanta மகாநாடு, அகில உலக saiva siddhanta மகாநாடு மதுரையிலேயே நடைபெற்றது. 2-3 வருடங்களுக்கு முன்னர் நானும் கலந்து கொண்டேன். அதிலே 2008ஆம் ஆண்டு நடைபெற்றது.
ம்
அவர்களும் ஆன்மீக பணி செய்து வருகின்றார்கள். சைவ ஆதீனங்களிலே இவை இரண்டு மிகவும் பாரம்பரியமான ஆதீனங்கள். இவற்றை சொல்லுவார்கள் திருக்கைலாய பரம்பரை. இந்த குருவில் ஆதீனத்திலே ஒரு குரு இருப்பார், அவருக்கு ஒரு குரு, அவருக்கு ஒரு குரு என்று போனால் இது போய் எங்கே போகுதுன்றா கடைசியாக எங்களுடைய ஆதி சிவனிடம் போய் சேருகின்றது. அவர்தான் முதல் குரு. இந்த சிவனிடமிருந்து ஸ்ரீகண்ட ருத்ரருக்கு வந்து ஸ்ரீகண்ட ருத்ரர் அதை திருநந்தி தேவருக்கு சொல்ல, திருநந்தி தேவர் அதை சனந்தனர், சனாதனர், சனற்குமார் என்ற 4 முனிவர்களுக்கு சொல்ல, பிறகு அதில் வந்து சனற்குமாரர் அதை சத்தியஞான தரிசினிகளுக்கு சொல்ல, சத்தியஞான தரிசினிகள் பரஞ்சோதி முனிவருக்கு சொல்ல, பரஞ்சோதி முனிவர் மெய்கண்டாருக்கு சொன்னார். அதுதான் வருகின்ற மரபு. அப்போ இந்த தொடரிலே திருக்கைலாயத்திலிருந்து இறைவனிடமிருந்து தொடங்கினபடியினாலே இதை திருக்கைலாய பரம்பரை என்று சொல்லுவார்கள். ரெண்டு விதமாக பரம்பரை வர, ஒன்று பிள்ளைகளூடாக, மற்றது மாணவனூடாக. ரெண்டையும் சந்தானம் என்று தான் சொல்லுவார்கள்.
இப்போ எந்த ஆதீனமாக இருந்தாலும் அங்கதான் அந்த குருபலம்.
அந்த பரம்பரை இறைவன் தான் முதல் குரு.
ம்
இது திருக்கைலாய பரம்பரை என்று சொல்லுவார்கள்.
ம்
இவர்கள் திருக்கைலாய பரம்பரையில் இவர்கள் திருக்கைலாயத்திலே நந்தி தேவருடைய இதில் சம்பிரதாயத்திலே வருகின்றது.
ம் ம்
இதே மாதிரியாக திருக்கைலாய பரம்பரையிலே வாமதேவ பரம்பரை என்று ஒன்று இருக்கின்றது. அது சூரியனார் கோயில் ஆதீனம்.
ம்.
இந்தியாவில் போனால் எல்லாரும் நவக்கிரக கோயில்களுக்கு போவார்கள் இன்றைக்கு. அதில் சூரியனுக்கென்ற ஒரு கோயில் இருக்கின்றது, சூரியனார் கோயில். நான் நினைக்கிறேன் இந்திய உலகம் முழுவதிலுமே சூரியனுக்கென்று ஆகம முறையில் அமைந்த கோயில் அதுதான். அங்கே இருப்பது சிவசூரியன். அவருக்கு சண்டேசர் இருக்கின்றார், தேஜி சண்டர், அது சிவஸ்வரூபம். அந்த சூரியன கோயிலுக்கு பக்கத்திலே சூரியனார் கோயில் ஆதீனம் ஒன்று இருக்கின்றது. அதுவும் ஒரு பழமையான ஆதீனம். அங்கே வந்து முருகப்பெருமான், சிவனிடமிருந்து வந்த முருகப்பெருமான் அதை வாமதேவ மகரிஷிக்கு சொல்ல, வாமதேவ மகரிஷியின் ஊடாக அடுத்தடுத்த பாரம்பரியத்தினூடாக வருவது சூரியனார் கோயில் ஆதீனம். அது அங்கே வருகின்றது. இதே மாதிரியாக திருக்கைலாய பரம்பரையிலே திருவண்ணாமலை ஆதீனம் இருக்கின்றது. அங்கே தான் இந்த குன்றக்குடி அடிகள் இருந்தார்.
ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு பொன்னம்பல அடிகள் அதை நடத்தி வருகின்றார். பேரூர் ஆதீனம் என்று இருக்கின்றது. அது சாந்தலிங்க ராமலிங்க சுவாமிகள் அதை நடத்தி வருகின்றார். அதே மாதிரியாக இப்படி பல ஆதீனங்கள் இன்றைக்கு இருக்கின்ற பொழுது மதுரை ஆதீனம் வந்து ஞானசம்பந்தர் காலத்திலேயே இருந்த மடம். திருஞான சம்பந்தருக்கு அழைப்பு வருகின்றது. பாண்டிய நாட்டிலிருந்து பாண்டி மாதேவி அழைப்பு விடுக்கின்றார். இந்த நாட்டிலே வந்து மன்னர் சமணர்களுடைய ஆதிக்கம் கூடுதலாக இருக்கின்றது. ஆகவே இதை வந்து நீங்கள் ஒரு பணி செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுகின்ற பொழுது அவர் அங்கே புறப்படுகின்றார். அப்பர் சுவாமிகள் போக வேண்டாம், இப்போ நாள் சரியில்லை, கோள் சரியில்லை, சமணர்கள் பொல்லாதவர்கள் என்றெல்லாம் சொல்லுகின்றார்.
கோளாறு பதிகம். ஆமாம்.
அப்பொழுது இவர் அவருக்கு மறுத்து கோளர் பதிகம் படித்து மதுரைக்கு செல்லுகின்றார்.
ம்.
இந்த மதுரைக்கு போகின்ற பொழுது மதுரை நகர எல்லையிலே இருக்கின்ற இந்த மடத்திலே அவர் தங்கி இருக்கின்றார். இந்த மடத்திலே அவர் தங்கி இருக்கின்ற பொழுதுதான் சமணர்கள் அரசனுடைய அனுமதியோடு அந்த மடத்துக்கு தீ வைக்கின்றார்கள், எல்லாரும் எரித்து விடுவதற்காக. ஆகவே அவர் வந்து அந்த தேவார பதிகம் பாடுகின்றார். பையவே சென்று சென்று பாண்டியற்காகவே என்று படிக்க அந்த அக்னி போய் பாண்டிய மன்னனிடம் ஒரு வெப்பு நோயாக, பைரெக்சியா ஆஃப் அன்னோன் origin என்று மெடிசனில் சொல்லுவோம்.
பாண்டியருக்காக.
அதாவது காய்ச்சல் வந்துட்டுது, மலேரியா மாதிரி தூக்கி போடுது, உடம்பெல்லாம் அனலாக தகிக்குது, என்ன காரணம் என்று தெரியாது, எந்த வைத்தியத்துக்கும் குணப்படுவதில்லை. சொல்லுவார்கள் பைரெக்சியா ஆஃப் அன்னோன் ஒரிஜின். அதான் அந்த பாண்டிய மன்னனுக்கும் வந்த வருத்தம். இது இந்த இதில் இருந்து அங்கே போனது. சம்பந்தர் என்ன செய்தார்? அக்னி ஸ்தம்பம். அக்னி ஸ்தம்பம்னா நெருப்பை கட்டுப்படுத்தல். ரெண்டு இடங்கள்ல அதை செய்திருக்கிறார். ஒன்று இந்த இடத்திலே நெருப்பை அணைத்து கட்டுப்படுத்தி இருக்கின்றார். இரண்டாவதாக எழுதின ஏடு இருக்கின்றது இல்லையா, வாழ்க அந்தனர் வானவர் ஆணினம் என்று எழுதின ஏட்டை அவர் நெருப்பிலே போடுகின்றார் இல்லையா, அனல்வாதம் புனல்வாதம்.
அனல்வாதம் புனல்வாதம்.
அப்போ அந்த போட்ட பொழுது அந்த ஏடு வந்து வேகாமல் இருந்தது, அந்த கருத்து இருக்கின்றது இல்லையா, அதுங்கேயும் அந்த நெருப்பை கட்டுகின்றார்.
ஆ. ம்.
அது நேரம் தண்ணீருக்குள்ள போடுகின்ற பொழுது கண்ணீரை கட்டுகின்றார், ஜலஸ்தம்பனம்.
அது எப்படி அது?
அது அப்போ அவருடைய 64 கலைகளிலே ஒன்றாகவும் இருக்கின்றது, அவருடைய ஆன்மீக ஆற்றலாகவும் இருக்கலாம் ரெண்டு.
ஆ. ம்.
அப்போ இது வந்து அக்னி, அப்போ அந்த பாண்டிய மன்னனுக்கு போகின்றது. அப்போ இந்த மதுரை மடத்திலே தங்கி இருந்தது, தீ வைத்த அந்த இடத்திலே இருந்த மடம் தான் இந்த மதுரை மடம். அதிலே தொடர்ந்தேச்சியாக பிற குரு பரம்பரையாக வந்தது தான் இந்த மதுரை ஆதீனம். அப்போ அந்த திருஞான சம்பந்தர் காலத்தில் இருக்கு முற்பட்ட மடம் அது, அந்த இடம்.
அதற்கு முற்பட்டது. ஆகவே குரு பரம்பரையும் அதற்கு முன்னாகவே இருந்திருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். கிட்டத்தட்ட 290 280 என்று சொல்லி சொல்லுகிறார்கள்.
93 இப்பொழுது.
93வது குரு பரம்பரை என்று சொல்லுகின்றார்கள். அதிலே இன்றைக்கு இருக்கின்ற குருவானவர் தான் நித்யானந்தா அவர்களை அந்த குருபீடத்துக்கு அடுத்த வாரிசாக நியமித்து சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது.
இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன்றை பார்க்கிறோம். அதில் ஞானசம்பந்தர் வந்து அந்த இடத்திலே அவரை குருமகா சன்னிதானமாகத்தான் பார்க்கிறார்கள் நினைக்கின்றேன். அங்கே குறிப்பிட்ட ஒரு ஜாதிக்குரியவர்கள் இந்து வேளாளர் மட்டுமே குருமகா சன்னிதானமாக வர வேண்டும் என்று சொல்லி சைவ சமயத்தில் வருகின்ற ஒரு வித்தியாசமான ஒரு இதாக பார்க்கிறேன் நான்.
அதாவது வந்து
அவர் பிராமணராக இருந்திருக்கிறார். அது பிறகு
அந்த மரபு வந்து பிற்றிக்கு என்னென்னு கேட்டால் அந்த அந்த ஆச்சாரிய மடங்கள் தோற்றுவிக்கப்படவோ இந்த குலத்திலே இருந்து வந்தவர்கள்லாம் இதிலே வர வேண்டும் என்ற மரபு இருக்கவில்லை.
பிந்தி இவர்கள் அவர் கொண்டு வர இல்லை, பிறகு கொண்டு வந்துடுவார்.
உதாரணமாக பார்த்தால் இது உதாரணமாக சொல்லுகின்றேன் பாருங்கள். மெய்கண்டார் இருந்தார். மெய்கண்டார் வேளாள குலம், அச்சுத கலாப்பாளருடைய பிள்ளை.
ம்
இந்த மெய்கண்டாருக்கு மாணாக்கராக வந்தவர் அருணந்தி சிவாச்சாரியார்.
ம் பிராமணர்.
அருணந்தி சிவாச்சாரியார் தான் சகலாகம பண்டிதர். அவர் இவருக்கு குல குருவாக இருந்தவர். தகப்பனுக்கு 80 வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்.
ம்
இவர் சிறு வயது பிள்ளை. ஆனால் இவருடைய ஞானத்திலே அவர் அடங்கி இவருக்கு மாணவராகின்றார். அவர் பிராமணர், சகல ஆகமங்களையும் பெற்று சகலாம பண்டிதர் என்ற பட்டம் பெற்றவர். இவருடைய குலத்துக்கு இவருடைய தகப்பனாருக்கு குலகுருவாக இருந்தவர். இவர் பிறக்கப் போவதற்கு முன்னர் தகப்பனார் ஒரு ஆண் பிள்ளை வேணுமே என்று கேட்க அவருக்கு ஆலோசனை செய்து திருவெண்காட்டிலே போய் வழிபடும்படி அறிவுரை சொன்னவர். அந்த குலகுருவே இவருக்கு மாணவராகிறார். அவர் ஞானம் என்று வருகின்ற பொழுது குலம் பேதம் கிடையாது, வயது பேதம் கிடையாது, ஸ்டேட்டஸ் தகுதி பேதமும் கிடையாது. இந்த அருணந்தி சிவாச்சாருடைய மாணாக்கர் யார்?
உமாபதி ஞானசம்பந்தர்.
மறைஞான சம்பந்தர். இந்த அருணந்தி சிவா மறைஞான சம்பந்தர் யார்? அவர் வந்து ஒரு சமார்த்த பிராமணர். சமார்த்த பிராமணர் பராசர கோத்திரம், சிவ பிராமணர் அல்ல, சமார்த்த பிராமணர், பராசர கோத்திரம்.
ம்
அது அவருடைய பாடலிலேயே வருகின்றது, குருவணக்கத்திலேயே வருகின்றது. யாருடைய குருவணக்கத்திலே வருகின்றது? இதை வந்து அவருடைய மாணாக்கர் உமாபதி சிவாச்சாரியார். உமாபதி சிவாச்சாரியார் யார்? அவர் சிவா பிராமணரும் இல்லை, சமார்த்த பிராமணரும் இல்லை, இன்னொரு வகையான பிராமணர் சொல்லுவார்கள் தில்லைவாழந்தனர்கள், தீட்சிதர்கள் ஒருவர்.
ம்
தில்லைவாழந்தனர்கள் வேறு இடங்களிலே கலப்பது பிராமணர்கள்.
செய்ய மாட்டார்களா?
அதிலே ஒருவர் அவர் இந்த சமார்த்த பிராமணரிடம் போய் மாணவராக போனார் இல்லையா? அவர் இந்த மரபு அப்படி வந்து அதுக்கு பின்னாலே அது வந்து வேளாள மரபுக்கு போகின்றது. அதிலேயும் கூட தர்மபுர ஆதீனத்தை எடுத்து பார்த்தால் அது வந்து கமலை ஞான பிரகாசர் என்று இருந்தார். கமலை ஞான பிரகாசர் இல்லறத்தில் இருந்தவர்.
சன்னியாசி கிடையாது.
சன்னியாசம் கிடையாது, இல்லறத்தில் இருந்தார், மனைவியோடு இருந்தார். அவருடைய மாணாக்கர்கள் இவர் என்ன மனைவியோடு இப்படி நெருக்கமாக இருக்கிறார் என்று ஒரு சந்தேகம் அவர்களுக்கு. அப்போ அவர்கள் மனதுக்குள்ளே இதை கேட்க அடுத்த நாள் என்ன செய்தார், பாடம் நடத்தும் பொழுது மனைவியை வந்து தன்னுடைய தொடையிலே அமரும்படி சொன்னார். அங்கே பாடம் நடத்தும் பொழுது அவர்களுக்கு சிவன் பார்வதியாக இந்த கமல ஞான பிரகாசனுடைய பத்தினியும் மாணவர்களுக்கு தெரிந்தார்கள். இதுதான் கமல ஞான பிரகாசர். அதுக்கு பிறகுதான் துறவற மரபு வருகிறது. அது அந்தந்த மரபிலே சில பேர் வந்து அதை ஸ்டக்னேட் பண்ண பார்ப்பார்கள். இது துறவிகளுக்கே உரியது, இது இல்லறத்தாருக்கே உரியது, இது வேளாளர்களுக்குரியது, இது பிராமணருக்குரியது என்று டிசைட் பண்ண.
கண்டிப்பாக டிசைட் பண்ணுறேன்
காஞ்சி மடத்தை எடுத்து பார்த்தா பிராமணர்கள் தான் பாரம்பரியமாக வருகின்றது ஒன்று.
இருக்கிறார்.
அதனால இதில் வந்து இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற மரபு ஆதியிலே இருந்தது கிடையாது. அது பின்னாலே இவர்களை ஏற்படுத்தி கொண்ட ஒன்று.
சரியா அப்படி இருக்கிறது சரியா?
அதாவது வந்து ஒரு சில மரபு பாரம்பரியத்திலே வளருகின்ற பொழுது சிலது பாரம்பரியமாக வருகின்றது. சில சைவ பண்பாடு, சில சைவ அறிவு பழக்க வழக்கங்கள் பாரம்பரியமாக வருகின்றது.
ம் ம்
அப்போ it may be an advantage, but அது வந்து ஒரு எக்ஸ்க்ளூஷனாக இருக்க இயலாது. அதற்காக அதிலே மட்டும்தான் எடுக்க முடியும் என்று சொல்ல முடியாது.
எப்படி அதை கட்டுப்படுத்துகிற? ஏனென்றால் இப்போ ஆதீனத்துக்கு வந்து ஆதீன அவர்தான், ஆதீன சன்னிதானம் தான் பொறுப்பாக இருக்கிறார். அவர் தான் டிசிஷன் மேக் பண்ணுறார்.
ஆர் தகுதியானவரோ அவருக்கு கொடுப்பார் அவர். அதுதான் முறை. இப்போ நல்ல நாதீனத்தை தொடங்கியவர் மணியையர் இல்லையா, அவர் பிராமணர்.
ஆம். ம் ம் ம்
அதுக்கு அடுத்ததாக இன்றைக்கு சோமசுந்தர பரமாச்சாரிய சுவாமிகள் இருக்கின்றார், அவர் பிராமணர். அப்படி இந்த இதிலே குல மரபு கிடையாது. யார் தகுதியானவரோ அவருக்கு கொடுக்க வேண்டும். அதிலே சில பேர் அந்த மடத்திலே ஆதிக்கம் பெற்றிருப்பார்கள் இல்லையா, அதாவது இதை எங்களுடைய ஆக்கள்லாம் வர வேணும், அப்படி தண்ட வேணும் என்ற மரபுகள் வரைக்கும் தான் பிறகு வேளாளர் வர வேணும், இல்லை பிராமணர் வர வேணும், இல்லை செட்டிமார் வர வேணும் என்ற மரபு வருகின்றது.
அது சைவத்துக்கு இழுக்கு இல்லையா?
அங்கே
அப்படியான ஒரு இடையில வந்த செருகல்கள், பின்னால் வந்த விடயங்களை வந்து அதையே வச்சு தூக்கி பிடிச்சு கொண்டு
அதை தாண்டி போக வேண்டும் சைவம். அதாவது வந்து இன்றைக்கு அது இப்படி போனதால் என்ன நடக்கின்றது என்று கேட்டால், சில பேர் வந்து சொல்லுவார்கள் என்று கேட்டால், அது வேளாளருக்கு அது, இது செட்டியாருக்கு இது, இது பிராமணருக்கு இது என்று சொல்லி சில பேர் பிரித்து வைத்திருக்கின்றார்கள். மடங்களையே சமயம் என்று இல்லாமல் அந்த சமூக பிரிவுகளுக்குள்ளாக அடக்கி வைத்திருக்கிறார்கள். சமீபத்தில் உலக சைவ பேரவை சிதம்பரத்திலே ஒரு மாநாடு நடத்தியது. அதற்கு முன்னர் நான் இங்கே சிதம்பரத்துக்கு விஜயம் செய்திருந்த பொழுது அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே சொன்னார்கள், ஆமாம் இங்கே வந்து இவங்க பிள்ளைமார் ஒரு மாநாடு நடத்துகிறாங்களா என்றால், பிள்ளைமார் என்றால் வேளாளர்கள் ஒரு மாநாடு.
ஆ
அப்போ அது வந்து சைவ மாநாடு இல்லாத வேளாளர் மாநாடாக போய்விடும் இல்லையா?
ஆமாம்.
அந்த அபாயம் அந்த இது இருக்கின்றது. அது தவறு, அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருப்பது தவறு தான்.
இன்னொரு இது வந்து.